நவதானியத்தில் இந்த மாதிரி நல்லா ருசியான அடை செஞ்சு பாருங்கள். சின்ன கப்பில் ஒரு கப்பு போல் கருப்பு கொண்டக்கடலை எடுத்துக்கிறேன். இது கூடவே வெள்ளை கொண்டக்கடலை ஒரு கப்பு, பச்சை பயிறு ஒரு கப்பு, ஒரு கப்பு போல் தட்டைப்பயிறு சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி ஒரு ஆறு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறின பிறகு மிக்சி ஜாரில் ஊற வச்ச பயிர் வகைகளை முக்கால் வாசி போல் சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு காஞ்ச மிளகா, ஆறு பல்லு போல் பூண்டு, கொஞ்சமாக புதினா சேர்த்து தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதோட பொடியாக அரிஞ்ச ஒரு வெங்காயம், துருவின ஒரு கேரட், அரை குடமிளகா போல் பொடியாக கட் பண்ணது, துருவின பன்னீர் அரை கப்பு போல் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் போல் கரம் மசாலா, அரை ஸ்பூன் பாவு பாஜி மசாலா, தேவையான அளவு உப்பு, நல்லா பொடியாக கட் பண்ண மல்லித்தழை சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். அடை தட்டுறதுக்கு தேவையான அளவு மாவு எடுத்து பேனில் ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்து அடையாக தட்டிக்கலாம். கேஸை பாதி ஸ்லோ ஃபயரில் வச்சு வேக வைக்கணும். இது மேலேயும் எண்ணெய் ஊற்றி நல்லா திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்தால் நல்லா டேஸ்ட்டான சத்தான நவதானிய அடை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க.